Hi hello viewers, welcome to our channel CLUB NEWS. Nelson Dilip Kumar இயக்கத்தில் தளபதி விஜயின் நடிப்பில் சமீபத்தில் வெளியான பீஸ்ட் திரைப்படம் எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறாத நிலையில் தளபதியின் அடுத்த படமான thalapathy-66 படத்தை தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த படம் முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் படமாகவே உருவாகும் என படத்தின் தயாரிப்பாளர் தெரிவித்திருந்த நிலையில் தளபதியை மாசாகவே பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இந்த படத்தின் மீது பெரிதும் ஈடுபாடு காட்டாமல் உள்ளனர். தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த விக்ரம் படத்தின் ட்ரைலரை பார்த்த பிறகு லோகேஷ் கனகராஜ் தான் தளபதியின் 67வது படத்தை இயக்கப் போகிறார் என தெரிந்ததும் தளபதியின் அடுத்த மாஸ் திரைப்படம் லோடிங் என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அத்துடன் இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக தெறி, மெர்சல், கத்தி போன்ற படத்தை தொடர்ந்து நான்காவது முறையாக சமந்தா நடிக்கப் போகிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் சமந்தா நடிப்பில் வெளியான காத்துவாக்குல ரெண்டு காதல் திரைப்படம் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாஸ்டர் விக்ரம் என அனிருத் இசையில் படத்தை இயக்கிக் கொண்டிருந்த லோகேஷ் கனகராஜ் தற்பொழுது விஜயின் 67வது படத்தை யுவன் சங்கர் ராஜாவுடன் இணைகிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாஸ்டர் திரைப்படத்தை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் விஜயுடன் மீண்டும் இணைவதை வைத்து சோசியல் மீடியாவில் அவருடைய ரசிகர்கள் கெத்து காட்டி வருகின்றனர். thalapathy Vijay Lokesh Kanagaraj காம்போவில் சமந்தாவும் இணைவது என்ற தகவல் தெரிந்ததும் தளபதியின் 67வது திரைப்படம் தளபதி மாஸ் காட்டும் படமாகவே இருக்கும் என ரசிகர்கள் குத்தாட்டம் போட்டு வருகின்றனர்.